Om Sai Ram, Jai Sai Ram. என் அன்பு குழந்தையே, நான் உனக்குள் உன்னுடன் இருக்கும் வரை எந்த கெட்ட சக்திகளும் உன்னை நெருங்காது. உன் கர்ம வினைகள் விலகிவிட்டது. செல்வம் உன் வீடு தேடி வரும். எந்த உறவு உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்போதும் உன்னோடு நான் இருப்பேன். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். யாரேனும் நூற்றுக்கணக்கான விஷயங்களை உங்களுக்கு எதிராக கூறட்டும், ஆனால் கசப்பான எந்த விதத்திலும் எவ்விதத்திலும் அவர்களுக்கு பதிலளிக்கும்படியான சீற்றம் கொள்ளாதீர்கள். இவ்வாறான விஷயங்களை எப்போதும் சகித்துக் கொண்டிருப்பீர்களேயானால் நீங்கள் நிச்சயம் மகிழ்ச்சி அடைவீர்கள். பொறுமையும் நம்பிக்கையும் வேண்டும். இனியாவது உன்னை நீ காத்துக் கொள்வது நல்லது. உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரங்களை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் வந்திருக்கிறேன். என்னை நீ இறுக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். நீ பொறுத்திருந்து பார், நடக்கப் போவதை பார். கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் வந்திருக்கிறேன். என்னை நீ பிடித்து கொண்டாயல்லவா? கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதில் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். நான் உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, நீ ஜெயிக்கப் போகிறாய். இது என் அன்பு வாக்கு, சத்திய வாக்கு. உன்னை தேடி நான் வரப்போகிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும்படி செய்வேன். கவலைப்படாமல் இரு. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கவே நான் வரப்போகிறேன். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன். என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவாது. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்தமாகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை உன் மனதின் எண்ணத்தை நான் உணர்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் போர்க்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களும் இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய வேண்டுமென்றால் சில மேடு பள்ளங்களை தாண்டித்தான் வந்தாக வேண்டும். உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அதில் நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். நான் சில உனக்கு அறிவுரைகளை கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் சொல்படி நடந்து கொள். நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் பதித்து வை. உனக்கு சீக்கிரம் நல்ல வழி பிறக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் வார்த்தையை நம்பு. உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிவேன். நீ இதயபூர்வமாக என்னை நம்பு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன். பழி வாங்கும் உணர்வுள்ளவர்களிடம் பழகாதே. சற்று விலகியிரு. அவர்களால் உன் மன நிம்மதியை தொலைக்காமல் கவனமாக செயல்படு. கொடுத்து பழகியவன் தன் நிலை தாழ்ந்தாலும் பிறர்க்கு உதவ தவறியதில்லை. நான் என்கிற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. பணத்தால் கிடைக்கும் புகழ் நம்மிடம் பணம் இருக்கும் வரை மட்டுமே நிலைக்கும். குணத்தால் கிடைக்கும் புகழ் இறந்த பின்பும் நமக்கு நிலைக்கும். இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒரு போதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய். நீ வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். காத்திருக்கும் நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. உன் கஷ்டத்தை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் சாய்தேவாக்கு தெரியாமல் எப்படி போகும்? உன்னுள் உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நீ வெற்றி பெறுவாய். காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் திரை விலகி வாழ்க்கையை உயரமாய் மின்னப் போகிறது. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ என்றைக்கும் வாழ்வில் உனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அந்த வழியே உன் தடைகளை எல்லாம் தூளாக்கிவிடும். உன் சாயப்பா உனக்கு துணையாயிருப்பேன். உங்களை தவிர வேறெதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என சொல்லும் உன்னுடைய குரல் நம் பந்தத்தின் ஆழம். இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம். உனக்காக நான் இருக்கிறேன். எல்லாம் மாற்றியமைக்கப் போகிறேன். நலமோடு நல்வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது. சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாக நீ வாழ்வாய். வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதை போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்ய வேண்டும்.
வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் ஈட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி. போகும் அடிகள் சரிதான், அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கும் எழும் எச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு எப்போதும் இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடமிருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வைக்கும். அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள்ளிருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா. என் கையை தருகிறேன். என் பலத்தின் மொத்தமாகவும் உன்னிடம் காண்பாய். என் கையை இறுக பற்றிக்கொள். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது. உன் வாழ்வு சோலைவனமாக மாறப்போகிறது. உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்துகிறாய். நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள். முதலில் அதை புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர். உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் அப்படி நாடகமாடுகிறார்கள். ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் என் கண் கலங்காத நாளே இல்லை. போனது போகட்டும், இனி உன்னை நான் அப்படி விட மாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பு நான் இருப்பேன். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்துக் கொண்டு தான் வருகிறேன். என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்வேன். சற்று பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய நல்லதுக்காகவே என்று நினைத்துக்கொள். அப்பா நான் இருக்கிறேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தியிருக்கிறாய்.
இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டும் நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனே அவனே வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகினில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசி. எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான். உன் தாயாய் தந்தையாய் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் எப்படி செல்வேன் என்று நீ நினைக்கிறாய்? நான் உன்னோடு தான் இருப்பேன். எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கிறது. சாயியை பணிந்தவர்களுக்கு வாழ்வில் துன்பம் கொஞ்ச காலங்கள்தான். கர்மாவை சாய் துடைத்து கொண்டிருக்கிறார். சிந்தனையை சாய்நாதனின் மேல் வைத்து கடமையை செய்யுங்கள். வாழ்க்கை தெளிவு பிறக்கும். நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்து இருங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை காக்கும். ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் நான் உன்னை இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உன்னும் முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன். உங்களின் எல்லா வழிகளையும் நான் தூக்கி எறிவேன். விசுவாசமும் பொறுமையும் வேண்டும். உங்களுக்கான நல்ல நாள் வந்து கொண்டே இருக்கிறது. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். நீ என்றும் என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். நீ விரும்பிய வாழ்வை நீ வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன். என்னை தஞ்சமடைந்தவர்கள் யாராக இருந்தாலும், ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த மிருகமோ மனிதனோ யாராக இருந்தாலும் அவரை காப்பது என்னுடைய கடமை. நீ எனக்கு எப்போதும் நான் எதிர்பார்க்காத அன்பை கொடுக்கும்போது உன் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நான் தருவேன். அது என்னுடைய பொறுப்பு.
என்றென்றும் நீயும் உன் குடும்பமும் என் அரவணைப்பிற்குள் தான் இருக்கிறாய். போலியான உறவுகளால் உன் மனம் துயரமடைந்தாலும் என் ஆசியால் வாழ்வில் நீ உயரமடைவாய். கவலைப்படாதே, உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே. துயரங்களும் கஷ்டங்களும் முடிந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. சூரிய ஒளி போல் உன் வாழ்வு ஜொலிக்கப் போகிறது. உன் வாழ்வில் எல்லாம் ஆனந்தமே தான் வரப்போகிறது. சந்தோஷமும் நிம்மதியும் உன்னையும் உன் குடும்பத்தையும் திக்குமுக்காட வைக்கப் போகிறது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்த காரியம் இப்போது நடைபெறும். நீ வேண்டிய உறவு, தேடிய உறவு உன்னை தேடி வரும். உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா என்ற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். மற்றவற்றை நான் பார்த்துக்கொள். கலங்காதே, உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்துப்பார். வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்துப்பார். இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். நீ பயணித்த பாதையில் அவர்கள் பயணம் செய்யாத வரையில் உன்னை பற்றியும் உன் குணத்தை பற்றியும் விமர்சிப்பதால் நீ மனதுடையாமல் சென்று கொண்டே இரு. காலம் நீ யாரென்று அவர்களுக்கு புரிய வைக்கும். கலங்காதே. எவருடைய குறிக்கோளையும் நான் அழிப்பதே இல்லை. என் பெயரை எப்போதும் சொல்கிறவர்கள் என்னையே அனைத்திற்குமாக நம்புகிறேன் என்று சொல்கிறவர் என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையை வைத்து காத்திருப்பார்கள். இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் என்னை நம்புகிறவர்களின் நம்பிக்கை ஒரு நாளும் அழிந்து விடாது. வாழ்க்கையை சார்ந்து நீங்கள் கவலைப்படுகிற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும். என்னையே நினைத்து என்னையே எப்போதும் பற்றி கொண்டிருப்பவருடைய குறிக்கோளை நான் அழிப்பதே இல்லை. நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ இப்படி அழுகிற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாததுதான் நான் அகற்றி உள்ளேன். இதைவிட சிறந்ததை நான் உனக்கு தேவையான நேரத்தில் கொடுப்பேன். உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு நான் எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். உன் கர்மாவை நான் போக்குவேன். பாபா தனது பக்தர்களிடம் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்துவார். காரணம், நல்லவன் துன்பப்படும் போது தாமாக அவனை உளைய தேடி சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்கிறார். இதற்காக அவர் மாறுவேடங்களில் சென்று கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார்.
வீட்டினுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய வெளிப்பாடுகளே. அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் உணர்கிறேன், நான் இருக்கிறேன். எந்த வடிவில் அவர் வருகிறார் என்பது தெரியாமலே நமக்கு நன்மை நடக்கும். ஏற்கனவே அவர் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த விஷயத்திலும் அவரது பக்தன் அவசரப்பட தேவையில்லை. பொறுமையாக அவரை நம்பிக்கொண்டிருந்தால் போதுமானது. அவர் நினைப்பதே நடக்கும். அவர் வழியை காட்டுவார். நம்முடைய இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி அவரே செயல்படுத்துவார். ஆனால் அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் பொறுமை காத்து கொள்ள வேண்டும். எப்பொழுது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை கரை சேர்க்கும் உபாயம். நான் உனக்குள் இருக்கும் வரையில் உன்னை எதுவும் நெருங்காது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிவேன். நடக்கப் போவதையும் நான் அறிவேன். இவ்வுலகில் படைக்கப்பட்ட அனைவருமே என் பிள்ளைகள். என் எனது என்ற எண்ணம் எதற்கு? என் முன்னாடி என் பிள்ளைகள் அனைவரும் சமம். என் செல்ல குழந்தையே, நீயாக இங்கு வரவில்லை. உன்னை பறவையின் காலில் கட்டிய கயிறை போல நானாகத்தானே உன்னை இழுத்தேன், இங்கு வரவழைத்தேன். பிறகு ஏன் இந்த எண்ணம்? உன்னிடத்தில் எப்போதும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை என்பது நீ இயற்றியதல்ல, நான் இயற்றியது. உன்னை அதில் நான் தான் பொருத்தினேன் தவிர நீ எதற்கும் காரணமில்லை. உன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நானே செதுக்குகிறேன். நீ எதற்கும் பொறுப்பு அல்ல. நீ சிரித்தால் அது நானே, நீ அழுதாலும் அதுவும் நானே. உன் வினையின்படி நீ அனுபவிக்கிறாய். உன் துக்க நாட்கள் முடியும் தருணம் இது. உன் காலங்கள் வசந்தம் நிறைந்த தென்றலாய் மாறும் காலத்தை நீ தொடப்போகிறாய். ஆதலால் உன் தந்தை அனைத்திலும் நீ சுகம் பெற விரும்புகிறேன். அதற்கு சில அறிவுரையை கூறுகிறேன். அகங்காரம், மற்றவர்களின் வேலையை உன் வேலையோடு ஒப்பிட்டு பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் நீ கைவிட வேண்டும். நான் கூறுவது போல நீ நடப்பாயானால் உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நீ வெற்றி பெற நம்பிக்கை, நீடித்த பொறுமை இவற்றை நீ பழக வேண்டும். என்னிடம் நீ சரணாகதி அடைந்தால் உன் பிறவியின் பலனை இப்போதே நீ அனுபவிப்பாய். உன் காலங்கள் வசந்தம் நிறைந்த தென்றலாய் மாறும் காலத்தை நீ தொடப்போகிறாய். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள்தான். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றிலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். உரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். அப்போதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் Sai Ram.